நான் நீதிபாண்டியன், மாற்றுத்திறனாளி, கோவில்பட்டியிலேருந்து பேசுகிறேன். கோவில்பட்டி நகராட்சி அறிஞர் அண்ணா பேருந்து நிலையத்தில் வந்து பழைய கட்டிடத்தை இடிச்சிட்டு புதுசாக 2016இல் அந்த கட்டிடத்தை கட்டும்போது மாற்றுத்திறனாளிகள், ஆண் பெண் மாற்றுத்திறனாளிகள் இதுகளை அவங்க பயன்படுத்தி கொள்வதற்காக பிரத்யோகமாக யூனிவர்சல் டிசைனில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான கழிப்பறை வந்து கட்டப்பட்டது. அந்த கழிப்பறை கட்டப்பட்டு ஒரு வருடம் ஒன்றரை வருடம் அது செயல்பாட்டில் இருந்துச்சு. அப்புறம் அந்த கழிவறையை குத்தகை எடுத்த ஆட்கள் வந்து கோவில்பட்டி நகராட்சியோட கூட்டு சேர்ந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான கழிப்பறையை வந்து இடித்து அகற்றிட்டு வந்து அதை ஒரு வணிக பயன்பாட்டுக்கு வணிக கட்டடமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது சம்மந்தமாக வந்து நான் தொடர்ந்து கோவில்பட்டி வருவாய் கோட்டாட்சியர்கிட்ட மனு கொடுத்து அது சம்மந்தமாக திரும்ப வந்து நாங்கள் மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்துகிற மாதிரி கட்டி தருவோம் அப்படின்னு சொல்லி நகராட்சியிலேருந்து உத்தரவாதம் கொடுத்து அந்த உத்தரவாதத்தை நகராட்சி நிர்வாகம் வந்து ஏற்றுக்கிட இது செயல்படுத்தலை. இது சம்மந்தமாக நான் மாற்றுத்திறனாளிகள் மாநில ஆணையர் நீதிமன்றத்தில் மனு கொடுத்துருந்தேன். நீதிமன்றத்தில் மனு கொடுத்து 2023ஆம் வருடத்தில் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு வந்து ஒரு வழிகாட்டுதலை கொடுத்து அந்த கழிப்பறைகளை மீண்டும் மாற்றுத்திறனாளிகள் வந்து பயன்படுத்தக்கூடிய வகையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டிருந்தாங்க. அந்த மாற்றுத்திறனாளிகள் ஆணைய உத்தரவை வந்து கோவில்பட்டி நகராட்சி நிர்வாகமும் தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகமும் துளியும் மதிக்காமல் செயல்பட்டுச்சு. அப்படி செயல்பட்டதுனால திரும்பவும் வந்து இந்த கோவில்பட்டி நகராட்சி பேருந்து நிலையத்தை வந்து மறுசீரமைப்பு பண்ண போகிறோம் ஒரு ஃபண்டில் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டுருந்தாங்க. அந்த இதையும் தெரிஞ்சுக்கிட்டு நான் நீங்கள் இது மறுசீரமைப்பு பண்ணும்போது பழைய மாதிரியே எங்களுக்கான மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்திய அந்த கழிவறையை வந்து நாங்கள் பயன்படுத்துறதுக்கு ஏதுவாக எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனு கொடுத்துருந்தேன். அதையும் நகராட்சி கண்டுக்கிடலை. திரும்ப அது மேலே வந்து மாற்றுத்திறனாளிகள் நல ஆணையரகத்தில் திரும்பவும் முறையிட்டேன். முறையிட்டு வந்து இப்போ மாற்றுத்திறனாளிகள் நல ஆணையரகம் வந்து நீதிமன்றம் வந்து ஒரு மாதத்தில் அந்த மாற்றுத்திறனாளிகள் கழிப்பறையை மாற்றுத்திறனாளிகள் எந்த விதமான சிரமமின்றி தங்களோட வீல் சேரோட சேர்ந்து போய் கழிவறையை பயன்படுத்திட்டு வெளியில் வர்ற மாதிரியான ஒரு ஏற்பாடை வந்து நகராட்சி நிர்வாகம் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. இப்போ போட்டு அது ஒரு 10-20 நாள் ஆகுது. அதனால் வந்து மாவட்ட நிர்வாகம் கோவில்பட்டி நகராட்சி நிர்வாகத்துக்கு உரிய அறிவுறுத்தல்களை வழங்கி 2016 மாற்றுத்திறனாளிகள் சட்டப்படி மாற்றுத்திறனாளிகள் எந்த விதமான தங்கு தடையுமின்றி பொது இடங்களையும் மற்ற இடங்களையும் பயன்படுத்தியிருக்கிறதுக்கான உரிய உத்தரவாதத்தை செஞ்சு தரணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.